அது இருபத்தி மூணாவது கருத்தரங்கை நடத்தி கொண்டிருக்கும் உபார கலச அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் நமது ஜோதிட நண்பர்களுக்கும் முதல்களின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு பாவங்களும் அதுல இருக்கக்கூடிய பலன்களை பத்தி இப்ப சொல்ல போறேன் பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து பன்னெண்டு பாவங்கள் அதுல வந்து முதல் பாவம் உங்களுக்கு லக்ன பாவம்னு சொல்லுவான் அதுல பாத்தீங்கன்னா ஜாதகரோட அழகு அறிவு அந்தஸ்து புகழ் அவருடைய பொறாக்கிரமும் அவருடைய திறமை வந்து இந்த லக்கண பாவத்து மூலியமா நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாவம் லக்கணத்துக்கு என்ன சொல்றது அப்படின்னா அவருடைய குடும்பம் எப்படி அமைய வாக்கு எப்படி இருக்கு அவரோட அடிப்படை கல்வி எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கறது வந்து ரெண்டாம் பாவத்தை வச்சு முடிவு பண்ணலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணாம் பாவம் மூணாம் பாவம் வந்து தைரியம் சிட்டன் பா ஆண்மைத்தன்மை இடப்பயிற்சி கம்யூனிகேஷன் புதிய முயற்சி இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது மூணாம் பாவம் இதை பத்தி நம்ம தெளிவா பார்த்தோம்னா மூணாம் பாவத்துல என்னென்ன நம்ம தெளிவா அரிச்சிக்கலாம் அதே மாதிரி நாலாம் பாவம் நாலாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானம் சுரஸ்தானத்துல வந்து நிலம் வீடு வண்டி வாகன யோகம் தாயாரினுடைய உடல்நிலை தாயின் மூலம் கூடிய ஆதாயம் கற்பு நெறி கால்நடை விவசாயம் புதையல் இதையெல்லாம் பற்றி சொல்லக்கூடியது நாலாம் பாவம் அதே மாதிரி ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவங்களுக்கு மிக முக்கியமான பாவம் என்னன்னா பூர்வ புண்ணியம் உத்தர பாக்கியம் குலதெய்வ அணுகிரகம் புகழ் காதல் கலைகளில் ஈடுபாடு இதை பத்தி எல்லாம் சொல்லக்கூடியது ஐந்தாம் பாவம் ஐந்தாம் பாவம் ஏழாம் பாவம் கனெக்ஷன் ஆச்சுன்னா நிச்சயமா வந்து ஒரு காதல் திருமணத்துக்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம் ஆறாம் பாவங்கிறதுக்கு என்ன வந்து கடன் வழக்கு நோய் அதாவது ருண ரோக சொல்லுவோம் அதாவது கடன் வழக்கு நோய் வேலை அதாவது போறது எப்படி அப்படிங்கறத ஆறாம் பாவத்தை தெரிஞ்சுக்கலாம் எதிரிகள் அப்புறம் ஒரு குடும்பத்துல வந்து கணவன் மனைவி பிரிவு ஏற்படக்கூடிய நிலைமை பத்தியும் ஆறாம் பாவத்துல வச்சு சொல்லி சொல்லிக்கலாம் பாத்தீங்கன்னா அவமானம் துக்கம் பில்லி சூழ்நிலை இதெல்லாம் வந்து ஆறாம் பாவத்தை வச்சு நம்ம கல்கேட் போட்டுக்கலாம் அதே மாதிரி ஏழாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்துல வந்து மிக முக்கியமான பாவம் அது என்னன்னு கலத்திரம் கணவன் மனைவி தென்பிறவி கூட்டாளிகள் பங்கும் பங்காளிகள் தத்துக்குலை எடுத்தல் அப்புறம் ஒருத்தர் வந்து சொல்லாம வீட்டில் விட்டு ஓடி போறது ஏழாம் பாவத்தை வச்சு நம்ம கால்குலேஷன் போட்டுக்கலாம் அடுத்தபடியை பாத்தீங்கன்னா எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கும் ஆயுள் ஸ்தானம் எட்டாம் பாவம் தான் பாவம் வந்து வெளிநாட்டிய குறிக்க எட்டு எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் கனெக்ஷன் ஆச்சுன்னா கண்டிப்பா அவருக்கு வந்து வெளிநாட்டு யோகம் இருக்கும் வாழ முடியாது அப்படிங்கறதுனால எட்டாம் பாவத்துல பன்னெண்டாம் பாவத்தையுமே வெளிநாடு யோகம் கொடுத்துருக்குறாங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் பாவம் அது வந்து ஒரு ஜாதத்துல வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தானத்துல வந்து தந்தையாருடைய உடல்நிலை தந்தையார் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம் ஆன்மீக ஈடுபாடு அதாவது ஆராய்ச்சி கல்வி தோஷம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை வச்சு நம்ம கால் போடலாம் ஒன்பதாம் இடம் அதாவது ஒன்னு அஞ்சு ஒன்பது நல்லா வலுவாக இருந்ததுன்னா ஒரு ஜாதத்திலும் வேற எந்த பிரச்சனை இருந்தாலும் அவரால ஜெயிக்க முடியும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பத்தாம் பாவம் பத்தாம் பாவம் பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் சொல்லுவோம் கர்மஸ்தானம் சொல்லுவோம் அதுல பாத்தீங்கன்னா பத்து அரசியல் ஈடுபாடு உயர் பதவி கிடைக்கிறது புகழ் அந்தஸ்து எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா பத்துல இருந்து சூரியன் இருந்ததுன்னா ஒரு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதே மாதிரி பதினொன்னாம் பாவம் பதினொன்னாம் பாவம் நம்ம எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய பாவம் வந்து இரண்டாம் பாவத்துல வருமானம் பாவத்துல அதை சேர்த்து வைக்கக்கூடிய யோகம் இருக்கணும் அதுதான் வந்து பதினொன்னாம் பாவம்ங்கிறது அதுல பாத்தீங்கன்னா மூத்த சதவத்தை குறிக்குது மகிழ்ச்சி குறிக்குது அரசியல் ஆதாயம் எல்லாமே குறிக்கக்கூடியது வந்து பதினொன்னாம் பாவம் ஒரு ஜாதத்துல வந்து இரண்டாம் பாவம் பதினொன்னாம் பாவமும் நல்லா இருந்ததுன்னா இந்த குடும்பம் செல்வ செழிப்பா இருந்து நல்லா வாழ வைக்கும் அப்படிங்கிறது பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறதுனா பன்னெண்டு அப்படிங்கிறது வந்து விரயஸ்தானம்னு சொல்லுவோம் விரயஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா அயன சைன போகம் அயன சைன போகும் அது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தகாத ஈடுபாட்டிலிருந்து நம்ம வந்து பணத்தை விரயம் பண்ணுவோம் அதற்கு வந்து விரயத்தை காமிக்குது அயன சயன போகும் நல்லா இருந்ததுன்னா வாழ்க்கையில கணவன் முனைப்புக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்பட்டு நல்லா வாழ்க்கையை சிறப்பாக அமையும் எனக்கு வாய்ப்பு con